வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். இந்த வேத வசனத்தை வாசித்து உங்கள் கண்கள் திறக்கப்படுமானால் இந்த வேத வசனத்துக்குள்ள எல்லா பொக்கிஷமும் இருக்கு. உன் தேவை அத்தனை இந்த வேத வசனம் இருக்கு. எல்லா பயத்தோட ஒரு நடந்த சம்பவத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அருமையான பையன் ஹாஸ்டலுக்கு படிக்க போனான். அவனுக்கு தகப்பன் இல்லை, தாய் அவனை ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. ஹாஸ்டலுக்குரிய முழு ஃபீஸையும் கட்டிட்டு அந்த அம்மா அவன் கையில் ஒரு வேத புஸ்தகத்தை கொடுத்தாங்க. மகனே, இந்த வேத புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் நீ கவனமாக வாசிக்கணும், இதை நீ தியானிக்கணும். இந்த வேத நீ பாடம் படிக்கிறியோ இல்லையோ, இந்த வேதத்தை வாசிக்கணும். அவனுக்கு இந்த வேதத்தின் மகத்துவங்களை சொல்லி இந்த வேத புஸ்தகத்தை கையில் கொடுத்துட்டு வந்தாங்க. 2 மாசம் ஆச்சு, அம்மா கட்டின ஃபீஸ் முடிஞ்சிடுச்சு, அடுத்த ஃபீஸ் கட்டணும். ஸ்கூல்ல சொன்னாங்க ஃபீஸ் கட்டணும், ஒரு வாரம் தான் இருக்கு. உடனே அம்மாவுக்கு கடிதம் போட்டான், மம்மி ஃபீஸ் கட்டணும், பணம் அனுப்புங்க அப்படின்னு கடிதம் போட்டான். அம்மா உடனே பதில் எழுதினாங்க, தயவு செய்து கையில் உள்ள வேத புஸ்தகத்தை எடுத்து வாசி. எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இந்த கிழவிக்கு என்ன திமிர் இருந்தா, நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுனா, ஸ்கூல் ஃபீஸ் கேட்டா இவங்க என்ன வாசிக்கணுமா? பைபிள் வாசித்தா பணம் கிடைக்குமா? இன்னும் 2 நாள் தான் இருக்கு, நேரம் ஆயிடுச்சு, இனிமே ஸ்டேஜில் நிற்க வச்சிருவாங்க, சேர் மேலே அவமானம் ஆயிடும். ஆனால் அவர் டெலிகிராம் கொடுத்தான், உடனடியாக பணம் அனுப்பி வைங்கன்னு. அம்மா ரிட்டர்ன் அடித்த ஒரு express telegram, read your Bible, Bible எடுத்து வாசிடான். இவனுக்கு உச்சக்கட்டம் வந்துடுச்சு. ஃபீஸ் கட்டலை, பணம் இல்லை. அந்த ஸ்கூலில் மேலே நிற்க வச்சு ஃபீஸ் கட்டாத பசங்களெல்லாம் அவமானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவனுக்கு அவமானம் தாங்க முடியலை. பேக்கை ஒரு கையில் சூட் கேஸை எடுத்தான், ஒரு கையில் பைபிளை எடுத்தான். ஆத்திரமாக வீட்டுக்கு வந்தான். அவன் வருகையை அம்மா எதிர்பார்த்து வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தா. அம்மாவை தூரத்தில் பார்த்தான். இவனுக்கு உச்சில ஏறி போயிடுச்சு கோபம். பக்கத்துல வந்த உடனே உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? பைபிள் வாசித்தா ஃபீஸ் கட்ட முடியுமா? என்ன வந்து பைபிள் வாசின்னு சொன்ன சொல்லி பைபிளை தூக்கி அடிச்சான் அம்மா மேல. அடிச்சா அம்மா மேல பட்டு பைபிள் கீழே விழுந்துச்சு. பைபிள் காத்துல திறந்தா உள்ள இருந்து 1000 ரூபாய் 500 நோட்டு பறக்குது. இந்த அம்மா அப்படியே பார்த்தா, இவன் அப்படியே பார்க்கறான். என்னன்னு கேட்டான். என்ன இது மந்திரக்கோல் பறக்கிற மாதிரி பறக்குது 1000 500. அம்மா சொன்னாங்களாம், டேய் நான் உன் கையில் பைபிள் கொடுக்கும்போது இந்த வருஷம் முழுவதும் உள்ள தேவைக்கு அவ்வளவையும் உள்ள நான் வச்சு உனக்கு மீதியான தொகையை நான் வச்சுட்டு வந்தேன். நீ என்றைக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னு சொன்னியோ அன்றைக்கே எனக்கு தெரியும் நீ அட்டையை கூட திறக்கலைன்னு தெரியும். நீ பைபிளை திறக்கவே இல்லை. நீ திறந்திருந்தா உள்ள உள்ள பொக்கிஷத்தை நீ கண்டுபிடிச்சிருப்ப, உள்ள உள்ள மேன்மையை நீ கண்டுபிடிச்சிருப்ப. நீ கண்டுபிடிக்கல. நான் சொல்லுவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.